அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டோட ஆறுகள் அப்படின்ற டாபிக் வந்து பார்க்க போகிறோம். யூனிட் நைன்லேருந்து தமிழகத்தில் ஆறுகள் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா உருவாகிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற பருவமழையினால தான் உருவாகுது. அதனால் மலைகள்லேருந்து கீழே இறங்கும் பொழுது அது எங்கே போகிறோம் அப்படின்னா கிழக்கு நோக்கி பாயுது. ஓகேவா? அப்போது மேற்கு தொடர்ச்சி மலையில் பாயிற ஆறுகள் தான் வந்து நம்மளுக்கு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சில ஆறுகள் மட்டும் வடக்கில் பாயுது. அது என்னென்ன அப்படின்னா பாலாறு, பொன்னியாறு, செய்யாறு. இது மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் வடக்கில் பாயும் ஆறுகள் பார்த்தீங்கன்னா பாலாறு, பொன்னியாறு, செய்யாறு. தமிழ்நாட்டோட முக்கியமான ஆறுகள்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு காவிரி ஆறை பார்க்குறோம். காவிரி ஆறு பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு பருவமழையிலையும் அதுக்கு மழை தண்ணி கிடைக்கும். அதே மாதிரி தென்மேற்கு பருவ காற்றுலையும் அதுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மழை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பருவங்கள்லையுமே மழை பெறதுனால காவிரி கர்நாடகத்தில் ஃபார்ம் ஆகி தமிழ்நாட்டில் பாயுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டை வளப்படுத்தி காவிரி டெல்டாவாக இருக்கிற தஞ்சை மாவட்டத்தை ரொம்ப செழிப்பாக வச்சுருக்கிறதுனால தஞ்சை மாவட்டம் நெற்களஞ்சியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தஞ்சை மாவட்டம் நெற்களஞ்சியமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா காவிரி ஆறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ வந்து கர்நாடகத்தில் காவிரிக்கு குறுக்க நிறைய அணைகள் கட்டினதுனால கோடை காலத்தில் தமிழ்நாட்டுக்கு காவிரியோட தண்ணி வராமல் விவசாயிகள் ரொம்ப அவதிப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதோட முக்கியமான துணை ஆறுகள்னு பார்க்கும்பொழுது பவானி, அமராவதி ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவிரியோட துணை ஆறுகள். சரியா? பவானியும் அமராவதியும் இது வழியாக கால்வாய்கள் வெட்டப்பட்டு பாசனம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த துணை ஆறுகளுக்கு நடுவில் நிறைய அணைகள் நம்ம கட்டியிருக்கோம் காவிரியில். என்னென்னு பாருங்க. பவானி சாகர், கல்லணை, முக்கொம்பு இதெல்லாம் வந்து காவிரிக்கு நடுவில் இருக்கிற அணைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் த காவிரிக்கு தெற்க பாயிற ஆறுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது வைப்பாறு, வைகை ஆறு, தாமிரபரணி இதெல்லாம் வந்து முக்கியமான ஆறுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரியா? காவிரி அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம நடுவர் நீதிமன்ற தீர்ப்பாயத்தை கண்டிப்பாக படிச்சாகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்த காவிரி நடுவர் தீர்ப்பாயம் வந்து அமைக்கப்பட்டது. இந்த வருஷம் கூட கேட்பாங்க, ஏற்கனவே கேட்டிருக்காங்க. இந்த காவிரி தீர்ப்பாயம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நதிநீர் தீர்ப்பாயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த காவிரியோட நீரை வந்து ஒரு நாலு மாநிலங்கள் பிரித்து எடுத்துக்கிறாங்க. ஒரு மூணு மாநிலம் ஒரு யூனியன் பிரதேசம், மூணு நாலு பேர் பிரித்து எடுப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது என்னென்ன மாநிலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசம் இவங்க எல்லாருமே பிரிச்சுக்கணும். இதோட தலைவராக இருந்தவர் காவிரி நதிநீர் மன்ற தீர்ப்பாயத்தோட தலைவராக இருந்தவர் யாரு அப்படின்னா அப்பாய் மனோகர் சாப்ரே அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது முக்கியமான ஆறு பவானி ஆறு. பவானி ஆறு தமிழ்நாட்டோட அமைதி பள்ளத்தாக்குல உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சைலண்ட் வேலியில உற்பத்தி ஆகுதான். காடுகள் அடர்ந்த இந்த பகுதியில பவானியோட சேர்ந்து கிளை ஆறுகளாக சிறுவாணி, குந்தாமேயார் அப்படின்ற ஆறுகளும் சேருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் சேர்ந்து காவிரியோட கலக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதோட நீளம் வெறும் இருபது கிலோமீட்டர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இதுக்கு நடுவில் பவானி சாகர் அப்படின்ற அணைக்கட்டு இருக்குது, பவானி நதிக்கு நடுவில். அடுத்ததாக தென்பெண்ணை ஆறு கர்நாடக மாநிலத்தில் சென்னராயன்பேட்டை அப்படின்ற இடத்துல உற்பத்தி ஆகுதான். சரியா? கர்நாடகா மாநிலத்தில் தென் சென்னராயன் அப்படின்ற பே சென்னராயன்பேட்டை அப்படின்ற இடத்துல உற்பத்தி ஆகினாலும் தமிழ்நாட்டில் தர்மபுரி, திருவண்ணாமலை மாவட்டங்கள் வழியாக வந்து கடலூருக்கு பக்கத்தில் அது என்ன பண்ணுது, சாரி கடலூரில் அது கடலில் கலக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது தென்பெண்ணை ஆறுக்கு நடுவில் நம்மளுக்கு சாத்தனூர் அணை வந்து கட்டியிருக்காங்க. அதோட முக்கியமான கிளை ஆறுகள்னு பார்த்தீங்கன்னா சின்னாறு, மார்க்கண்ட ஆறு, வாணி ஆறு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த தென்பெண்ணை ஆறோட நீளம் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பாலாறு. பாலாறு வந்து கர்நாடகா மாநிலத்தில் நந்திதுர்க்கம் அப்படின்ற மலைப்பகுதிகளில் தோன்றி கிழக்கா ஓடி வேலூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களை கடந்து சதுரங்கப்பட்டினம் அப்படின்ற இடத்துல கடல்ல கலக்குது பாலாறு. சரியா? நம்மளுக்கு வந்து இங்கே ஆறுகள் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே தாமிரபரணி, சித்தாறு, வைப்பாறு, குண்டாறு, வைகை, வெள்ளாறு, அடுத்ததா வெட்டாறு, கொள்ளிடம், காவிரி, அமராவதி, நொய்யல், அடுத்ததாக வந்து குடமுருட்டி ஆறு, மணிமுத்தாறு, பெண்ணையாறு, வராகு, அடுத்ததாக செய்யாறு, பாலாறு, கூவம் ஆறு, ஆரணி, இது எல்லாமே வந்து ஆறுகளில் வருது. அணைகளில் பார்க்கும்பொழுது சாத்தனூர், ஓகே சாத்தனூர் வந்து வருது. அடுத்தது பவானி சாகர் அணை வந்து வருது, வைகை அணை வருது. இது எல்லாமே வந்து அணைகள்னு சொல்கிறோம். அடுத்ததாக அருவிகள்னு பார்க்கும்போது சித்தாறு, சாரி குற்றால அருவி, அடுத்ததாக வந்து ஒகேனக்கல் அருவி கொடுத்துருக்காங்க. சரியா? இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம வந்து மெயின்ஸ் எழுதும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கிராஃப்லாம் போட்டு எழுதுனா நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த பாலாறில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மழை பெய்யலைன்னா இதுக்கு தண்ணி வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால இந்த நிரம்ப வேண்டிய ஏரிகள்லாம் கூட வறண்டு தான் காணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செய்யாறும் பெரும்பாலும் வறண்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செய்யாறு, பொயினி, நல்லாறு இதெல்லாமே வந்து இந்த பாலாரோட முக்கியமான கிளையாறுகள். இதோட லெங்த் வந்து முந்நூற்றி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வைகை ஆறு. தேனி மாவட்டத்தில் பெய்கிற மழையில் ஓடைகளாக பெருகி வரும் நீர் எல்லாம் ஒன்று சேர்ந்து வைகை ஆறாக மாறி கண்டனூர், கடைமடை கண்டு, மயிலாடும் பாறை, வரசநாடு இந்த நாட் இந்த இந்த மாவட்டங்கள் இந்த பகுதிகளெலாம் கடந்து மேகமலை அடைஞ்சி வள்ளிமலை தோட்டத்துலேருந்து இந்த மழை ஆறாக வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? இதுக்கு முன்னாடி என்ன ஆகுது, தேனி மாவட்டத்தில் ஓடைகளாக வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னா வள்ளிமலை தோட்டத்தில் வந்து இது ஆறாக ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா?
இந்த பகுதியில் இதோட சேர்ந்து மேல் மணல் ஆறு, மணலாறு, மூங்கிலாறு, வருச ஆறு இது எல்லாமே சேருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கம்பம் பகுதியில் முல்லையாறும் பழனிமலை பகுதி வழியாக வர ஆறும் கலந்து வைகை அணைக்கட்டி அப்படின்னு சொல்லி அந்த நீரை வந்து திருப்பி விடுறாங்களாம். சரியா? அடுத்தது தாமிரபரணி ஆறு பார்த்தீங்கன்னா பொருணை அப்படின்னு சொல்லி இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களை நல்லா செழிப்பாக வச்சுக்கிறதுக்கு காரணம் இந்த தாமிரபரணி ஆறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எகிப்து நைலின் நன்கொடை அப்படின்னு சொல்கிற மாதிரி தென்பாண்டி நாடு தாமிரபரணியோட நன்கொடை அப்படின்னு சொல்லுவாங்களாம். பொதிகை மலையிலிருந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேயாறு, பாம்பாறு, உள்ளாறு, களரி ஆறு, சேர்வையாறு எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து தான் தாமிரபரணியாக மாறுது. நூற்றி இருபத்தோரு கிலோமீட்டர் லெங்க்த்தோட ஓடி புன்னைக்காயல் அப்படின்ற இடத்துல இது வங்காள விரிகுடாவோட கலக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட முக்கியமான கிளையாறு வந்து மணிமுத்தாறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட லெங்க்த், தாமிரபரணியோட மொத்த லெங்க்த் வந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வெள்ளாறு, சேர்வராயன் மலை, கல்வராயன் மலை, பச்சை மலை இதோட சரிவுகள்லாம் வந்து அருவிகள் வரும் இல்லையா, அந்த அருவியெல்லாம் சேர்ந்து வெள்ளாறு வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிதம்பரத்துக்கு வடக்கில் தரங்கம்பாடி அப்படின்ற இடத்துல வங்கக்கடலில் இந்த ஆறு வந்து கலக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோமுகியும் மணிக்கூட்டு நதியும் இதோட கிளை ஆறுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நூற்றி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் லெங்க்த் வந்து இருக்குது. அடுத்ததாக பரளி ஆறு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓடுற பல சிற்றாறுகளில் புகழ் வாய்ந்தது இந்த பழையாறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு பேர் தான் பரளி ஆறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய சிற்றாறுகள் ஒன்று கூடி இந்த நதி வந்து உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மகேந்திரகிரிக்கு வடக்க உற்பத்தியாகி பூதப்பாண்டி, கோட்டாறு, நாகர்கோயில், சுசீந்திரம் இந்த ஊர் வழியாக வந்து ஐம்பது கிலோமீட்டர் லெங்க்த்தில் மணக்குடி பக்கத்தில் தேங்காய்பட்டினம் அப்படின்ற இடத்துல வங்கக்கடலில் கலக்குதான். சரியா? அடுத்ததான் மணிமுத்தாறு. இது திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் செங்கல் தேரி சோலை அப்படின்ற இடத்துல உற்பத்தி ஆகி பொருணை ஆற்றோட கலக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா கொடுதலை ஆறு. இதை வந்து நம்ம கொற்றனை ஆறு அப்படின்னும் கொசஸ்தலை ஆறு அப்படின்னும் சொல்லுவாங்க. சென்னைக்கு வடமேற்கில் நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் ஆந்திரா மாநிலத்தில் நகரி அப்படின்ற மலையில் உற்பத்தி ஆகி திருவள்ளூர் மாவட்டத்தில் பாய்ந்து வங்கக்கடலில் கலக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்டோபர் டிசம்பர் காலத்தில் தான் வந்து இதுக்கு மழை வரும். இந்த டைமில் மூணில் அல்லது நாலு டைம் வரைக்கும் இதில் மழை வெள்ளம் வந்து கரை புரண்டு ஓடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? சரி, இப்போ வந்து தமிழகத்தில் பாயிற ஆறுகள் அதோட கிளை நதிகளை வந்து ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. காவிரி ஆறு அதோட கிளை நதிகள் பவானி, லோக் பவானி, நெய்யல் சாரி நொய்யல், அமராவதி. பவானி ஆறுக்கு சிறுவாணியும் குந்தாமேயரும் கொடுத்துருக்காங்க. தென்பெண்ணை ஆறுக்கு சின்னாறு, மார்க்கண்ட ஆறு, வாணி ஆறு. பாலாறுக்கு வந்து செய்யாறு, பொயினி, நல்லாறுலாம் கொடுத்துருக்காங்க. தாமிரபரணிக்கு மணிமுத்தாறு, பேச்சியாறு, சித்தாறு, சேர்வையாறு. சரியா? அடுத்து வெள்ளாறுக்கு கோமுகி, மணிக்குட்ட நதி, கல்லாறு, அணைமடுவு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து மணிமுத்தாறுக்கு கீழாறு, வரட்டாறு. அடுத்து கொசஸ்தலையாருக்கு நகரியாறு. சரியா? அடுத்து சென்னையில் என்னென்ன ஆறுகள்லாம் இருக்குது அப்படின்னா கூவம், அடையாறு, பக்கிங்காம் பக்கிங்காம் கால்வாய், ஓட்டேரி கால்வாய் இதெல்லாம் வந்து சென்னையில் இருக்குது. கடலூரில் தென்பெண்ணை ஆறும் கெடிலம் ஆறும் இருக்குது. விழுப்புரத்தில் கோமுகி அப்படின்ற ஆறும், காஞ்சிபுரத்தில் அடையாறு, செய்யாறு, பாலாறு இருக்குது. திருவண்ணாமலையில் தென்பெண்ணை ஆறும் செய்யா செய்யாறும் இருக்குது. கரூரில் அமராவதி இருக்குது. திருச்சியில் காவேரியும் கொள்ளிடமும் இருக்குது. தஞ்சாவூரில் வெட்டாறு, வெண்ணாறு, கொள்ளிடம், காவேரி இருக்குது. சிவகங்கையில் வைகை ஆறு, நாகப்பட்டினத்தில் பாமணி ஆறு, காவேரி ஆறு இருக்குது. தூத்துக்குடியில் வெண்ணாறு, தேனி மாவட்டத்தில் வைகை ஆறு, கோவையில் சிறுவாணி அமராவதி இருக்குது. திருநெல்வேலியில் தாமிரபரணி, மதுரைக்கு பெரியாறு, வைகை, திண்டுக்கல்ல பரப்பலாறு, வருதாம் வரதமாநதி, மருதா நதி இதெல்லாம் திண்டுக்கல்ல சொல்லியிருக்காங்க. கன்னியாகுமரியில் கோதையாறு, பரளியாறு, பழையாறு ரெண்டு ரெண்டுமே ஒன்று தான். ராமநாதபுரத்தில் குண்டாறு, வைகை, தருமபுரியில் தொப்பையாறு, தென்பெண்ணை, கா காவேரி, சேலத்தில் வசிட்டா நதி, காவேரி, விருதுநகரில் கௌசிகாறு, வெப்பாறு, குண்டாறு, அர்ஜுனாறு, நாமக்கல்ல உப்பாறு, நொய்யல், காவேரி, ஈரோடில் பவானி, காவேரி. சரியா? அடுத்ததாக தமிழ்நாட்டோட அணைகள் மற்றும் நீர்த்தேக்கங்கள் பார்க்கும்பொழுது தருமபுரி மாவட்டத்தில் என்னென்ன அணைகள் நீர்த்தேக்கங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். தருமபுரியில் தொப்பையாறு, கிருஷ்ணகிரி, நாகாவதி, பம்பா பாம்பாறு, கெலவரலப்பா, கேசரலிகுல்லா, பஞ்சப்பள்ளி, வாணியாறு, ஈச்சம்பாட்டி நீர்த்தேக்கம் இதெல்லாம் தருமபுரி மாவட்டத்தில் சொல்லியிருக்காங்க. ஈரோடில் பவானிசாகர், வரட்டு பள்ளம், குண்டேரி பள்ளம், கொடிவேரி, ஓரத்து பள்ளம், உப்பாறு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நீலகிரியில் அவலாஞ்சி, எமரால்டு, கிளாம்பார்க்கன் குத்தா, நாண்டி சாண்டி நல்லா, பார்சன்ஸ்வேலி, பைக்காரா, போத்திமந்து, மகர மரக ம மரவகண்டு, முக்குருத்தி, மேல்பவானி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூரில் அமராவதி, சின்னாறு, பரம்பிக்குளம், ஆழியாறு, திருமூர்த்தி இதெல்லாம் கோயம்புத்தூரில் சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலியில் பாபநாசம், கடனாநதி, ராமநதி, கருப்பாநதி, சேர்வையாறு, குண்டாறு, மணிமுத்தாறு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலையில் சாத்தனூர் அணை, விழுப்புரத்தில் மணிமுத்தாறு, கோமுகி வீடூர் நீர்த்தேக்கம், சேலத்தில் மேட்டூர் அணை, வசிட்டா நதி, திருச்சிராப்பள்ளியில் கல்லணை, முக்கொம்பு, மதுரையில் வைகை அணை, தேனியில் மஞ்சளாறு வைகை அணை, விருதுநகரில் பிளவக்கல் அணை, கன்னியாகுமரியில் பேச்சிப்பாறை அணை. இது எல்லாமே வந்து அணைகள் மற்றும் நீர்த்தேக்கங்கள். ஓகேவா? இதோட தமிழ்நாட்டின் ஆறுகள் அப்படின்ற டாபிக் முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு முக்கியமான டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.